தண்ணி கொடுக்கணும்.
என்று
சரியல்ல நீ இவ்விதம் சொல்ல தங்க சுபத்திரையை வெல்ல. சரியல்ல சரியல்ல முறையல்ல சரியல்ல சரியல்ல நீ இவ்விதம் சொல்ல தங்க சுபத்திரையை வெல்ல. நிறுத்து. யாரு கொடுக்க போற?
துரியோதனன்
மாமா உனக்கு என்ன பைத்தியம் இது பிடிச்சி போச்சா?
எனக்கு
யாரு கொடுக்க போறேன்னு சொல்ற?
எப்போதும் பார்த்து பிடிக்காது. எனக்கு உனக்கு பிடிக்கும்,
மாமா எனக்கு பிடிச்சிருந்தாங்க இப்போ உன் தங்கச்சி மேல.
எனக்கு எப்போதும் பிடிக்காது.
துரியோதனன் கழகல்ல
யார் சொன்ன மைத்துனன்?
சொந்த மைத்துனன் இருக்கல்ல.
யார் சோழி பிள்ளை?
நீ தோழி பிள்ளை தோழி பிள்ளை வாடா பிள்ளை தோழி பிள்ளை. தூயவா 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 சொல்லுமாயவா. உன் தங்கச்சி எனக்கு கொடுத்தீனா நீதான் மாமா சோய் பிள்ளை.
நான் போடுவது மயக்கல்ல மேல கொண்டு நீ அந்த கண்டாலே முன்னம் எவ்வளவு கொழுப்பு இருக்கும், உனக்கு திமிரு இருக்கும்.
நீ போடுவது மாயக்கல்ல வேஷம்.
இந்த அரி மாதவனை பத்தி தெரியுமா?
மாமா என்ன மாமா சொல்ற?
இல்ல, இந்த அரி மாயவா மாதவா என்று பல பேர் என்னை பெருமையோடு கரக்கூப்பி
அரிமாயபாபுல் மாயமோ
வந்து நியாயமா
அரிமாதபாபுல் மாயமோ
புரியனை வந்து பது நியாயமா சாதிக்கு
சாதி பேர் உபாயமே
சாயாது கட்டாயமா
கட்டாயம் சாயாதென்றால் பட்டுரைப்பேன் நன்னிதமே.
எட்டாத கொம்பு தேனுக்கே இந்த வாதமே
வாதமில்லை வாதமே வந்தேன் உனது பாதமே.
இது வந்து நேருமே
தீது வந்து நேரும் என்றால்
செப்புவது அந்நீதமே மாது சுபாத்திரையோ தாடி
மாது சுபத்திரையோ கட்டாயமே கட்டாயமே சாயமோ.
ஆஹா பகவானே பகவானே, பாம்பு கடிக்க போகுது பகவானே.
என்னப்பா
டேய், யாரா அவரு தங்கச்சிக்காக காலில் விழுறாரு, நீ எதுக்காக இன்னொரு காலை பிடிச்சிக்கிற?
ஆமா நானா அவன் கூட தோய் பெண்ணுக்குது.
அந்த தோய் பெண்ணு
அப்பஞ்சாடி,
எனக்கு சப்பாத்தி ஆடி எனக்கு கட்டி வைக்கணும் அதை.
சப்பசாரி அழகா தாங்கிறாங்க.
ஆமா ஆ
ஆனா அந்த பொண்ணுங்க ஒன்று பார்த்தா வாந்தி எடுப்பாங்கடா, என்ன பண்றது?
ஏன் பகவானே அப்படியே ஓட்டுருவா.
ஏய், உனக்கு பொண்ணு
உன் எண்ணம் போல
ஆமா மாமா
மாமா வார்த்தை கேளு.
உன் எண்ணத்தை திறமா முடிக்கின்றேன், கவலை வேண்டாம்.
பகவான் அப்படியா முடியுமா?
இதை பார்த்தியா? காசு காசு பாம்பு
பாம்பு கடிக்க போகுது. கடிக்க கடிக்கும்
அடிக்காத
அடிக்காத விடாது, அது எடை போனோம், அது ஓர சொல்லணும்.
விடாது. ஏது ஆமா ஆ
அப்படியா? ஓ கிரீம் ஐ கிரீம் உனக்கே எனக்கு கொடுக்க விருப்பம்.
ஆஹா
என்னடா புடிச்சு தர்றாரு?
என்ன பகவானை பிடிச்சாரு?
ஏய், எப்போ அர்ஜுனன் காலை பிடிப்பான், எப்போ தங்கச்சி எடுத்து தலைமையில கட்டலான்னு பார்த்துருந்தாங்க அந்த ஆளு.
ஓ ஆமா
நான் எப்பேற்பட்ட ஆளு, நான் சன்னியாசியா போகும்போது எத்தனையோ பொண்ணு ஏன் பின்னாடி வந்து இவன் என்னையா போயா வந்து போய் போயா.
போ முன்னாடி. பகவானே.
ஆமா, நான் என்ன உபகாரம் சொன்ன தெரியுமா? உனக்கே எனக்கு கொடுக்க விருப்பம் தான் சொல்லி விட்டேன்.
கொடுக்க. ஆமா
தள்ளி விட்டு தொட்டா போதும், தலைமையில கட்டலாம் பாருங்க.
விட்டா போதும் விட்டு.
எடை முட்டை பொண்ணு யாரு கடத்து?
ஏடை முட்டு பொண்ணு, ஏடை முட்டு பொண்ணு பத்தியா?
பெண்ணை கட்டுவது கிடையாது.
நம்ம கொடுக்க சொன்னோம்.
அதான் என் கூட சொன்னவா.
இப்போ சென்னை சரவணா ஸ்டோர் போகணும், புறப்பட போகலாம்.
ஏய் சோ போனோம், வா போலாம், வா வா.
மாமா, பொண்ணை கட்டுறதுல ஒரு பிகு இருக்குது.
வா.
அது பிகுவோட போனாதான் மாமா ஒரு நல்லது.
செலவு
என்ன பிகுவோட போன பொண்ணை கட்டுறதுக்கு
ஆ ஆமா ஆமா.
பிகுவா?
மாப்பிள்ளை மாமா, நான் மாப்பிள்ளை.
ஏய், எனக்கே உனக்கு கொடுக்க விருப்பம் தான், என்ன செய்யலாம்?
செய்யலாம்.
எனது தமய துணிய சிக்கிதையா, எனக்கே உனக்கு கொடுக்க விருப்பம். எப்படி அதனை கபடி கொள்வேன்? எப்படி தனியா இப்புவி தனில எனக்கு உனக்கு கொடுக்க விருப்பம். நீ மனக்கவலை பட்டிருப்பதினாலே நாளே அந்த வழியை பாரு மின்னேலே. அரிசி
வழியை
வழியை
ஆ.
என் தங்கையை கேட்கிறேன், நான் சொல்ல நிபந்தனைக்கு ஒப்புக்கொள்ள வேண்டும்.
ஆமா, உன் தங்கையை கட்டி மணமாலை சூடிப்படுவதா நீ சொல்ற ஒரு
ஏய்
ஆ
நிபந்தனைக்கு
கோடு போடு, கோடு போடு சொல்றேன்.
நேத்து போடு போடுவா. எதுக்கு?
1000 தடவை என் காலில் வேணும், 2000 தடவை முடிக்காத தோப்பை போடணும், அதை பார்க்கணும், என் மனம் இறங்கணும், பெண்ணு கொடுத்தா இல்லை யோசிக்கணும்.
ஓஹோ போடணும். ஆ ஆ
வாய மூடியா?
பாத்தியா?
1000 முடிக்காத தோணும், 2000 காலில் வேணுமா? இதெல்லாம் என்ன பொம்மையாட்டிக்காக? ஏய் கடை
ஆ நம்பளவா நீ?
சரி வேணாம் போலாம் வா.
வாய் வாயோ, ரொம்ப தூரம் போகாத வாயா. மாமா மாமா,
1000 தடவை காலில் வேணும்,
நானு விழமாட்டுன்னு போயிட்டா உன் தங்கச்சி என் ஏக்கத்தால உயிரை விட்டுடுவா. அதனால சரி
ஒன்றும் உயிர் விட மாட்டா. நீ போறியா இல்லையா?
சரி எப்படியோ போட்டு விடுறோம் மாமா. ஏ கடை வா.
போடு போடு போடு. ஓ நான் வந்துட்டேன்.
அது பெரிய மனுஷன் தான் எங்க போயிட்டாரு?
பெரிய மனுஷா.
அவர் தான் கரெக்டாக எண்ணுவாரு.
ஆமா ஆமா.
ஐயா
ஒரு முன்னேற்றத்துலேருந்து பஞ்சாயத்துக்காரனாகிறேன், ஒரு ரூபா மதிக்க இல்லை என்ன?
இல்ல இது மட்டும் ஏன் கட்டிக்கு வர, இதே அவுத்து வச்சுட்டு வந்துடான்.
பெருந்தன்மை உடம்பு காட்டு தேவையில்ல.
ஆ சரி ஐயா, 2000 அடி தோப்பளம் போட சொல், காலையில் விட சொல்றாரு.
ஆ ஆ
ஏய் 1000 தடவை காலை வேணும், 2000 தடவை முடிக்காத தோப்பை போடணும்.
1000 தடவை காலையில் 2000 தடவை முடிக்காத தோப்பளம்.
ஆ
நீ இனி ஒரு கணக்கு பிள்ளை இருக்கு,
ஒரே முறை தான் பட்டு பட்டு வேலை முடியணும், நேரம் ஆகிட்டே இருக்குது, சீக்கிரம்.
ஆ ரைட். அப்படியா அப்படியா?
அதனால நீ கணக்கு பிள்ளை என்னங்க என்ன?
ஆ அப்படியா? நான் எப்பேர் கொட்ட படிப்பாளி தெரியுமா?
ஒரு முறை வீழ்ந்தா
என்ன படிப்பு பாரு என்றத.
ஐயா, ஒரு முறை வீழ்ந்தா இரண்டா போடுங்க, இரண்டு முறை விழுந்தா பக்கத்தில் ஒரு போடுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி கூட்டி கூட்டி எண்ணி போனா இதில் எனக்கு என்ன லாபம் இருக்குது?
என்ன கூட்டி கூட்டி என்ன உனக்கு லாபங்குது, திருமணம் நடத்திவிடும்.
என்ன லாபம்? ஆ
ஏன் எல்லாம் பெருமையாக அறுசுவையோட அன்னம் அளிப்பார்கள்.
ஆ ஆ ஆ ஆ.
நீ முன்பந்திக்கு வராத, பின்பந்திக்கு வா. ஏன்னா இப்ப இருக்கிறவங்க சக்கரை நோய் ரொம்ப இருக்கிறாங்க.
அதனால
வாங்கியா?
சக்கரை நோயில வந்து பண்டு பலகாரத்தை சாப்பிட மாட்டார்கள்,
பின்னால் வந்தா எல்லாத்துலேயும் ஜனம் வந்து அதிகமாக தண்ணி ஊற்றி உட்காந்து.
வாரியாந்து கொட்டிடுவாங்க. அது ஒன்று ஒன்று வச்சுக்கோங்க.
ஆ ரைட் ஆ ரைட். அப்போ சாப்பாடு வந்தாலும்
ஏய் நந்தா கோபன்,
மாமா நந்த கோவிந்தனின் வந்த கோவிந்தனின் மனா,
நந்த கோபன் மகன் என வந்த கோவிந்தனின் மனா, நந்த கோபன் மகன் என
நந்த கோபன் மகனன் வந்த கோவிந்த மகனன், நந்த கோவிந்த மகனன் வந்த கோவிந்தனின் மனா, நந்த கோவிந்தன் மகனன்.
வந்த ஏய் கணக்கு என்னாச்சு?
தவளி
ஏ காவல்.
என்ன பண்றாரு புண்ணியவா?
அடப்பா, ஜெல்லு வைக்கிறானா?
சொல்லி தூங்குறாரா?
இவ்வளோ ஜெல்லு வயிறு தூக்குறானா ஆளு?
இவனை கணக்கு என்ன சொன்னா வாயில
இவ்வளோ தூக்குது வீட்டில்
தூங்குதுப்பா.
கீரை கஞ்ச வாயா வாயில சொல்லி ஓடி சொல்லி ஓடி தூக்குறா பொலியா இருந்தாட்டம்.
கீழே காய்ச்சி வாயா.
எப்பா பெரியவரே, பெரிய மனுஷா,
குழந்தைய சொல்லாதப்பா, குழந்தைய.
என்ன?
ஏப்பா காலில் விழுறேன் என்னப்பா நான் பெரிய படி படிச்சுட்டு சொன்னேன், சொல்லு வையும் தூங்குறியாப்பா நியாயமா?
ஆ ஆ காலில் விழுந்து என்ன?
என்னது அப்ப காலில் வீழ்ந்தது நீ பார்க்கலையா?
நீங்கள் சொல்லணும். உயர் திரு காவலன் அவர்களே, நான் தோப்பளம் போட காலில் விழ போறேன் அப்படின்னு சொன்னா பாருங்க. நீ எனக்கு கேட்காத போட்டதுனால நான் தூக்கம் வந்து தூங்கிட்டேன்.
ஷாபாஸ், நீ என் இடுப்பு உடச்சு தான் விடுக்க போலுக்குது. நல்ல மனுஷன் தான்.
சரி இப்போ போடு.
உயர் திரு சரி ஐயா, உயர் திருவு திருவா திருவா சரி, உயர் திரு காவலர் அவர்களே, நான் காலைல வேட்டுமா?
காவலன் அவர்களே. திரு இப்ப வி பாக்குறேன்.
இப்ப இவ்வளவு நேரம் வந்து என்னைக்கு இல்லை
அது கணக்குல கிடையாது.
பார்க்கல பார்க்கல பார்க்கல.
மாமா. இந்த வாரியனை செய்தால் ஏன் இந்த நான் செய்ததோ? இந்த வாரியனை கண்டால் ஏன் இந்த நான் செய்ததோ? அந்த வாரியனை மறந்தால்
ஆதி புவி மேவி நவிய நந்த கோபன்.
நந்த கோபன்.